10 ஆண்டுகளாக எங்கள் ஊரிலே குப்பை கொட்டுகிறார்கள். இங்கு உள்ளது போல கூட கிடையாது. அங்கு கொட்டக்கூடிய குப்பைகளுக்கு கீழே கான்கிரீட் தளம் அமைத்திருக்கிறார்கள். கீழே கான்கிரீட் தளம் அமைத்து நவீன முறையிலே குப்பைகளை கொட்டி பிரித்து அதிலிருந்து உரங்கள் தயாரித்து அதை அரசு பயன்படுத்துகிறது. ஆனாலும் அந்த பகுதியில் 4000 குடும்பங்கள் வாழ வழியற்று வெளியேறிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் பட்டினி போராட்டம், இரு நாள் பட்டினி போராட்டம் அல்ல, 7 நாட்கள் தொடர்ச்சியாக பட்டினி கிடக்கிறார். இந்த பட்டினி கிடக்கக்கூடிய வேதனை பசித்து புசித்தவர்களுக்கு தெரியாது. ஏன் சதீஷ் அவர்கள் பட்டினி கிடக்க வேண்டும்? உங்களுக்கெல்லாம் உண்ண உணவில்லாமல், அருந்த நீர் இல்லாமல், இந்த மண்ணிலே இருந்து அகதிகளாக வேறு மண்ணுக்கு போய்விடக்கூடாது என்ற காரணத்திற்காக தன்னைத்தான் வருத்திக் கொண்டு பட்டினி கிடக்கிறார். உண்மை அதுதான். இன்று 7 நாள் மட்டும் நான் பட்டினி கிடக்கிறேன். இனிமேல் இந்த நிலைமை உங்களுக்கு தினந்தோறும் வந்துவிடும். நீங்கள் பார்த்து பார்த்து கட்டிய கட்டடங்கள், நீங்கள் பூர்வீகமாக வசித்த பகுதி, ஆசைப்பட்டு அனுபவித்து வந்த உங்கள் நிலங்கள், தோட்டங்கள் அத்துணையிலும் நீர் இதுபோல் நிறம் மாறியிருந்தால் உங்களால் உணவு சமைக்க முடியுமா? இந்த நீரை அருந்த முடியுமா என்று ஒரு முறை நீங்கள் யோசித்து பாருங்கள். நவீன முறையில் சுத்தம் செய்து எங்கள் பகுதிகளிலே குப்பை கொட்டுகிறார்கள். ஆனாலும் அங்கு 420 பேருக்கு புற்றுநோய் வந்துவிட்டது. நிலத்தடி நீர் நிறம் மாறவில்லை. எங்கள் பகுதியிலே நிலத்தடி நீரினுடைய நிறம் மாறவில்லை, அதனுடைய சுவை மாறவில்லை. அந்த பகுதியிலே ஆர்டிசியன் நீர் ஊற்று தேவகோட்டைக்கும் காரைக்குடிக்கும், சிவகங்கை மாவட்டத்திலே தேவகோட்டைக்கும் காரைக்குடிக்கும் இடையிலே அந்த குப்பை கிடங்கு அமைந்திருக்கிறது. அந்த குப்பை கிடங்கில் இருந்து வீசக்கூடிய துர்நாற்றம், அந்த குப்பைகளை நவீன முறையிலே உரம் தயாரிப்பதாக சொல்லி தயாரிக்கக்கூடிய முறை அந்த பகுதி மக்களுக்கு புற்றுநோயை வரவழைத்திருக்கிறது. 4000 குடும்பங்கள் அந்த பகுதியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுகிறார்கள். நான் இந்த மாநகராட்சி நிர்வாகத்தை, உள்ளாட்சி நிர்வாகத்தை பார்த்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். நீங்கள் மாநகராட்சியாக தரம் உயர்வதற்காக, நீங்கள் சுகபோகங்களை அனுபவிப்பதற்காக, நீங்கள் மால்களிலும் மச்சு வீடுகளிலும் திரையரங்குகளிலும் கேளிக்கை பூங்காக்களிலும் உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக அமைத்துக் கொள்வதற்காக ஒன்றுமறியாத எங்கள் மக்கள் மீது அந்த குப்பையை கொட்டுவது என்று சொன்னால் இது செருப்பை கழட்டி அடிக்க வேணாம். யோசிச்சு பாருங்க. செருப்பை கழட்டி அடிக்க வேணாம். நாங்கள் மாநகராட்சியில் குடியிருக்கவில்லை.
மாநகராட்சிகளை நாங்கள் எதையும் அனுமதிக்கவில்லை, மாநகராட்சிக்கு ஆசைப்படவில்லை. எங்கள் கிராமம் கிராமமாகவே இருக்கட்டும் என்று சொன்னால் அந்த கிராமத்தில் உங்கள் மாநகராட்சி கழிவுகளை கொட்டி நரகமாக மாற்றி தருகிறீர்களே, இது எந்த வகை நியாயம் என்றுதான் உங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம். இதோ பசுமை தீர்ப்பாயத்திலே தீர்ப்பு வாங்கியிருக்கிறது. நீதிமன்றங்களுக்கு சென்று நமக்கு சாதகமாக ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் குப்பைகளை அள்ள மாட்டோம் என்று மறுப்பது எவ்வகை நியாயமானது? முதலிலே பாறை குழி என்று சொல்லும் போது எனக்கு சதீஷின் மீது கோபம் வந்தது. ஏனென்றால் சென்று பார்க்கிறேன், அது குழி அல்ல. கொங்கு பாசையில் அதற்கு பேர் குழி என்று சொல்வார்கள் போல. எங்கள் ஊரில் குழி என்றால் அரை அடி ஒரு அடிக்கு இருந்தால் குழி, அதற்கு மேல் கட்டிவிட்டால் அதற்கு பேர் பள்ளம். ஆனால் இங்கே குழியோ பள்ளமோ அல்ல, இங்கே இருப்பது பாதாளம். பல அடிக்கு சென்றுவிட்டது. பாதாளத்தை குழி என்று ஏன் நீங்கள் சொல்கிறீர்கள்? 4 அடிக்கு வெட்டி புதைக்கிறார். அந்த 4 அடியில் புதைப்பதற்காக கொடுத்த இடத்தை ஒரு 4 அடி நீட்டித்து தருமாறு மறுக்கிறார். நகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் உங்களை புதைப்பதற்காக கொடுத்த பிண வேலை, எரிப்பதற்காக கொடுத்த இடங்களை எல்லாம் 4க்கு 6 என்ற அளவிலேயே கொடுக்கிறார். அந்த அளவிலேயே தான் நீங்கள் புதைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வருடம் கழித்து ஒருவனை புதைத்த எலும்புகளை எடுத்து தோண்டி வெளியே போட்டுவிட்டு மீண்டும் ஒரு புணத்தை புதைக்க வேண்டும். ஆனால் எதுவுமே கேள்வி காப்பாடு இல்லாம இவ்வளவு பெரிய பாதாளத்தில் கொண்டாந்து குப்பையை கட்டி ஒட்டுமொத்த மக்களையும் அதில் புதைக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னை என்ன சொல்வது? நாங்கள் மாநகராட்சிக்கு ஆசைப்பட்டு மாநகராட்சி ஆக வேண்டும் என்று நாங்கள் போராட்டம் நடத்தி மாநகராட்சியுடைய மக்கள் குப்பை மக்காத குப்பை எங்கள் பகுதியில் வந்து நீங்கள் கொட்டிவிட்டால் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம். அறியாத மக்கள் எங்கள் காரைக்குடியிலே மாநகராட்சி ஆக வேண்டும் என்று சொல்லி பெரும் போராட்டம் தொடர்க்கு தெரியும். போராட்டத்தில் தொடர்ச்சியாக தொண்டைகளிலே கத்தினேன், ஒரு பலமும் இல்லை. என்னை தீவிரவாதி போல் பார்த்தார்கள். நகரம் வளர்ச்சியாக போகிறது, நகராட்சி மாநகராட்சியாக போகிறது. அர்த்தம் கட்ட விதமா இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கேன், கிறுக்கு பையன். ஊர் வளர்ச்சி வந்து பிடிக்கல, மாநகராட்சி அதை பிடிக்கல, இவன் கோயம்புத்தூர் பக்கம் வந்து குடியேறிட்டேன், அதனால காரைக்குடி நகராட்சியை இருக்கணும்னு நினைக்கிறான்னு என் மேல கோவப்பட்டேன். கோவப்பட்ட உள்ள அழுதுகிட்டு இருக்கேன். மாநகராட்சி ஆயிருச்சு. 120 ரூபாய் வீட்டு வரி கட்டிக்கிட்டு இருந்த பஞ்சாயத்துல இன்னைக்கு 1200 ரூபாய் கட்டுறேன். தண்ணி வரி 500 ரூபாய் கட்டுறேன், 1000 ரூபாய் கட்டுறேன். மின்சார கட்டணம் கூடிருச்சு, கடை வரி கூடிருச்சு, மக்களுக்கு என்ன நல்லது நடந்துருச்சுன்னு கேட்டா நகராட்சிங்கிற பதாகை போர்டை மாத்தி மாநகராட்சி வச்சாச்சு. அதை தவிர வேற எதுவுமே இல்லை. நகராட்சிங்கிற பதாகை மாத்தி மாநகராட்சி வச்சிருக்கேன், அதை தவிர வேற எதுவுமே நல்லது நடக்கல. அப்படி இருக்கும் பொழுது காரைக்குடியுடைய நகராட்சி குப்பையை அந்த தேவகோட்டைக்கும் காரைக்குடிக்கும் இடையே உள்ள கிராமத்தார் மத்தியில கொட்டுவதற்காக பள்ளிக்கரணை குப்பை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சென்னையில மலைமலையா குவிச்சு வச்சிருப்பாங்க. அந்த அளவு குப்பையை எங்க பகுதியில குவிச்சு வச்சு எங்கள் பகுதி மக்கள் எல்லாம் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தோம்.
அப்பவும் எனக்கு சம்மந்தம் இல்லாத ஊருக்கு எப்படி வந்திருக்கணும், அதே மாதிரி எனக்கு அந்த குப்பைக்கு சம்மந்தம் இல்லாத ஊரு. ஆனா இப்படியே விட்டுட்டா அந்த வீட்டுல தீ பிடிச்சி எரியுது, என் வீடு நாலு வீடு தானே தள்ளி எரியுதான்னு நான் நினைச்சிருந்தா அந்த வீடு எரியும், அடுத்த வீடு எரியும், அடுத்த வீடு எரியும், அப்புறம் என் வீடு எரியும், நான் எரியும், என் ஆத்தா அப்பா பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் எரியும். அங்க எரியும் போது அமர்த்துறதுக்கு என்னடா வழின்னு 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ரஸ்தாங்கிற ஊருக்கு போய் எரியிறதான பங்கு போராட்டம் பண்ணேன். ஒரு பெரும் போராட்டம் அந்த பகுதி மக்கள் முன்னெடுத்தார்கள். தினசரி அவர்கள் மத்தியில் பேசினோம், அணி அணியாக மக்களை சேர்த்தோம். 18 நாட்கள் தொடர்ந்து போராட்டம். ஆனாலும் குப்பை ஒரு அடி கூட அள்ளப்படவில்லை. அப்படின்னா அதை முடியாதான்னு கேட்காதீங்க. அந்த 18 நாள் அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அங்கேயே சமைத்து சாப்பிட்டோம். அந்த குப்பை துர்நாற்றத்திலேயே நாங்கள் இருந்தோம். எங்களிடம் மனு வாங்க வரும் அதிகாரிகள் கூட அந்த குப்பை குளத்திற்கு தான் வர வேண்டும் என்று சொன்னோம். இதோ அதுதான் குப்பை குளம் என்று சொன்னால் இது போன்ற ஒரு பந்தலை அமைத்து அங்கே 200க்கும் மேற்பட்ட மக்கள் தினசரி அங்கேயே படுத்து உண்டு உறங்கி இந்த வேதனை அரசுக்கு தெரியப்படுத்தும் என்று நினைத்தோம். எங்கள் பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ஒரு முறை கூட அந்த வழியே போகவில்லை. 54 கிலோமீட்டர் ஊரை சுற்றி கொண்டே போய்விட்டார். எல்லாம் உட்கார்ந்துருக்கேன், இந்த பக்கம் போனா மறிச்சிருவேன். என்னடா செய்யறது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டம், தொடர்ச்சியா போராட்டம். ஒரு நாள் ஒப்பாரி போராட்டம், ஒரு நாள் அரசுக்கு எதிராக மந்தாரி கொடுக்கிற போராட்டம், ஒரு நாள் கும்மி அடிக்கிற போராட்டம். இப்படி தொடர்ச்சியா போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டே இருந்தோம். 18வது நாள் அந்த ஊர்ல இருக்கிற எம்பி எம்எல்ஏ வரவே இல்லை. நாங்க வெறுத்துட்டோம். 18 நாள் கழிச்சு நாங்க போராட்டத்துல இப்பதான் வந்து என்னன்னு கேட்டேன், 50 கிலோமீட்டர் சுத்தின்னு கூட போகாம நாங்க இன்னைக்கு அறிவிக்கிற போராட்டம் வேற மாதிரி இருக்கும்னு சொல்லி இந்த காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு எங்களுடைய போராட்டம் என்னன்னு சொல்லாம எங்க சகோதரி ஒரு சகோதரிய குளிச்சுட்டு மூஞ்சி நிறைய மஞ்சள் பூசி பெரிய பொட்டு வச்சு படுக்க வச்சு கால் கட்டி கட்டி மூக்குல படுக்க வச்சு கையை கட்டி விட்டு பணமா மாத்தி. இன்னைக்கு எங்க ஊர்ல ஒரு பணம் விழுந்துருச்சு. இது இனிமே தொடர்ச்சியா இருக்கு இந்த குப்பைனால. அதனால இன்னைக்கு இலவு போராட்டம் என்று சொல்லி எங்கள் பகுதியில் நாங்கள் நடக்கிறோம். இலவு போராட்டம்னா இன்னைக்கு தான் அவன் மனு வாங்க வர்றேன். யாரு? எங்க பகுதியில் இருக்கிற எம்எல்ஏ, எம்பி, பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் வர்றேன். நாங்க அந்த அம்மாவை ஒரு மேசையில படுக்க வச்சுட்டு ஆம்பளை எல்லாம் வெளியில கூட்டிட்டு போய் எல்லாம் இங்க வா, நம்ம ஊர்ல கேட்க கேட்கிற முறை கொங்கு மாதிரி இருக்கு, எங்க பக்கம் வேற மாதிரி இருக்கு. எப்படி இருக்குன்னா ஆம்பளை எல்லாம் மேல் சட்டை பணியெல்லாம் கலட்டி இருக்கு, வேட்டிக்கு மேல ஒரு வெள்ளத்துண்டு கட்டிக்கணும், கட்டிக்கிட்டு கையை வச்சுக்கிட்டு நிக்கணும். வர்றவன் எத்தனை பேருக்கு மேல அங்காளி பங்காளிக்கெல்லாம் கை கொடுத்துட்டு அவன் போய் பணத்துக்கு மாலை வரும். இன்னைக்கு போராட்டம் யாரு போராட்ட பந்தலுக்கு வந்தாலும் அந்த போராட்டத்தை ஆதரிக்கிறவர்களா இருந்தாலும் எதிர்க்கிறவர்களா இருந்தாலும் அந்த போராட்டத்துல கலந்துக்கிற மக்களா இருந்தாலும் காலையில சட்டை அவுத்து இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு வரிசை நின்றுட்டோம். இன்னைக்கு இந்த அக்கா வர்றாங்க அப்படின்னா எங்களை கேவலம் கொடுத்துட்டே வரணும். எங்க ஊர்ல பொம்பளை ஆளு வரும்போது தலையில முக்கால போட்டுக்கிட்டு தான் அந்த இடத்துக்குள்ள போகும். ஆம்பளை ஆளு சட்டையை கழட்டி வண்டியிலே வச்சுக்கிட்டு நடந்துதான் வரணும். அப்படி நடந்து வரும் பொழுது எம்எல்ஏ எம்பி வர்றேன்னு சொன்னாங்க. எம்எல்ஏ எம்பி இப்படிதான் வரும். சட்டையை வச்சு. நாங்க படுற வேதனையை ஒரு நாள் நீ பார்க்கறதுக்கு எங்க உங்களை ஒப்பாரி வைக்கிறீங்க. நாங்கெல்லாம் கண்ணீர் மல்க நிக்கிறோம். சட்டை வந்து முதல்ல நிக்கிறேன். நீ சட்டை வந்து விட்டு வந்து எங்களை கேட்கறதுக்கு உள்ள வராங்கன்னா ஒரு நாள் பக்கத்துல வரும். 18வது நாள் நான் கைது செய்யப்பட்டேன், சிறையில் அடைக்கப்பட்டேன். சிறையிலிருந்து வெளிவந்து பார்க்கிறேன், அந்த பகுதியில குப்பை அப்படியே இருந்தது. ஆனால் அந்த பகுதியிலே போராடிய மக்கள் யாரும் வந்து இல்லை. நான் உள்ளிருந்து வெளியே வருவதற்குள்ளாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தீவிரமடைந்து ஒருவர் இறந்து மட்டும் போய்விட்டார் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நீர் என்ன செய்துவிடும், இந்த காற்று என்ன செய்துவிடும் என்றெல்லாம் நீங்கள் யதார்த்தமாக நினைக்காதீர்கள். இது ஒரு விஷக்காற்றாக மாறும். இந்த நீர் இந்த இடத்தையும் கடந்து போகும். அந்த நீரினுடைய தன்மையை நீங்கள் சோதித்து பார்த்தாலும் தெரியாத அளவிற்கு அது கேடுகள் இருக்கும். ஆனால் இந்த பகுதி மக்கள் யாரும் உணர்வதில்லை. தண்ணி நல்லா தானே இருக்கு, காற்று ஒன்றும் துர்நாற்றம் வீசலை, பகுதி நல்லா தானே இருக்கு நினைப்பா. இன்னைக்கு 60 ஏக்கர் குப்பை கொட்டுறவங்க மாநகராட்சி விரிவாக்கங்கிற பேர்ல 65ஆ மாத்துவான், 70ஆ மாத்துவான், 80ஆ மாத்துவான். நாளைக்கு குப்பை கொட்டுற கிளம்புலடா, இங்க இருக்கிறவங்க எந்திரிச்சு வீட்டை மாத்திட்டு போகிறாங்க. நடக்குதா இல்லையா? இவ்வளவு தீர்ப்பு வாங்கியாச்சு. விவசாய சங்கம் போராடி இருக்கு, பசுமை தீர்ப்பாயத்துல தீர்ப்பு வாங்கியிருக்கு, குப்பையை கொட்டக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு, அந்த குப்பையை அள்ளணும்னு தீர்ப்புல போட்டிருக்கு. ஆனா அள்ளுறது யாரு? அள்ளுறது யாரு? ஏதாவது அமைச்சருடைய பினாமி ஒருத்தர் அந்த குப்பை எடுத்து வச்சிருக்கான். அவன் சொல்றான், நவீன முறை அமைச்சர் அவன் கொடுத்த 500 கோடியில 400 கோடி அதுக்கே செலவாகு. அப்புறம் எப்படி நான் நல்லா இருக்கிறது? 400 கோடி வாயில சுத்தி போட்டுக்கிறதுக்கு பாறை கொண்டாந்து கொட்டிக்கிட்டு இருக்கான். பாறையை உடைச்சதே மிகப்பெரிய தப்பு. ஒரு பாறை உருவாக எத்தனை நூற்றாண்டுகளாக, எத்தனை பில்லியன் நூற்றாண்டுகளாக தெரியுமா? எத்தனை லட்சம் நூற்றாண்டுகளாக ஒரு மலை உருவாக, ஒரு மண் உருவாக, ஒரு நீர் உருவாக. நீ மசூல் வச்சு வெட்டி எடுத்துட்டு போறியா? யாரு கேட்டு வெட்டி? பாறைக்கு நீ ஒரு ரூபாய் வரி கொடுக்கறா, நானும் நமக்கு ஒரு ரூபாய் வரி கொடுக்குறேன் தானே. அமைச்சருக்கு ஒரு சட்டம், எளிய மக்களுக்கு ஒரு சட்டமா? ரெண்டு கால ரெண்டு கை ரெண்டு கண்ணு உள்ள மனுஷன் நீ நான் ஒண்ணுதானே? அமைச்சர் அதிகார வர்க்கமும் பெரும் பணக்காரர்கள் செழித்து வருவதற்கு நாங்க என்னடா பாவம் பண்ணோம்? நாங்க என்ன பாவம் பண்ணோம்? நீங்க நல்ல ஒரு முடிவு எடுத்துக்கிட்ட மனசுல உறுதியா எடுத்துக்கிட்ட. அன்னைக்கு நாங்க சேர்ந்தது 300 பேர், 300 500 இருந்துச்சு. ஒவ்வொரு கிராமத்தையும் ஒரு நாள் வர சொல்லுவோம். காலையில 3 மணி நேரம் பேசுவோம், தொடர்ச்சியா பேசுவோம். 3000 பேர் 4000 பேருக்கு கூடி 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 இன்னை வரைக்கும் குப்பை கணக்கை அகற்ற முடியவில்லை. நிதர்சனமான உண்மை. பெரும் பிறகு குப்பை கிடங்கை, அந்த புகை உத்திகளை, அந்த நவீனப்படுத்துதலை சற்று விரிவாக்கம் செய்து சுகாதார கேடை சற்று குறைத்திருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, வேற ஒண்ணுமே செய்யல. இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்திய ஒன்றுதானவில்லை. இதோ இன்று சாவானா நேற்று சாவானா என்று 7 நாள் பட்டினி போராட்டம். இது எதார்த்தம் தெரியுங்களா? ஒரு வேளை சாப்பிடாம போராட்டம் இரவு படுத்த முடியுமா? ஒரு வேளை சாப்பிட்டா இந்த உண்ணாவிரதத்துக்கு ஆதரிச்சு வந்து உட்கார்ந்து இந்த புலவரோட போய் தேநீர் குடிச்சிட்டு வந்துட்டேன். அந்த ஆள் கூட வச்சு போட்டா வந்துட்டு வந்துட்டேன். உண்ணாவிரதம் இருக்கிற சதீஷ் ஆதரிக்க வந்துட்டு அந்த அரை மணி நேரம் என்னால உட்கார முடியல. ரெண்டு போண்டாட்டியை உள்ள வந்து விட்டாச்சு. 7 நாள் கிடக்கிறாயா பட்டினி? 7 நாள் பட்டினி கிடக்கிறாங்க. என்ன ஆகும்? 7 நாள் பட்டினியுடைய வினை என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. பட்டினி கிடக்க விடலாமா? நமக்காக வழக்கு தொடுத்தவரை பட்டினி கிடக்க விடலாமா? நமக்கு நன்மை செய்ய வந்து இந்த இடத்தில் அமர்ந்திருப்பவரை தொடர்ச்சியாக நீங்கள் அமர விடலாமா? சதீஷ் இறந்து போனால் போகட்டும், நான் இறக்கும் வரை வாழ்வேன் என்று நீங்கள் சொல்லலாமா? சதீஷ் இந்த இடத்துல இறங்க துணிந்தது எதற்கு? நீர் இல்லாமல் இருந்தது எதற்கு? உணவருந்தாமல் இருந்தது எதற்கு என்று ஒரே ஒரு முறை எண்ணி பாருங்கள். என் உணவு கெட்டுவிடக் கூடாது, அதனால் நான் உணவருந்தவில்லை. இந்த மண் கெட்டுவிடக் கூடாது, அதனால் நான் மண்ணில் அமர்ந்திருக்கிறேன். இந்த நிலம் நீர் மாசுபட்டு விடக்கூடாது, அந்த நீர் மாசுபட்டு விடக்கூடாது, அதனால் நீரை போத்தலிலே குடித்து அடைத்து வைத்திருக்கிறேன். இந்த நீர் மாசுபட்டு இந்த நிலம் மாசுபட்டு என்னுடைய பின்னால் வரும் சந்ததிகள் இறந்து போய்விடக்கூடாது. ஆகவே நான் இறங்க தயாராக இருக்கிறேன். ஆகவே நான் இறங்க தயாராக இருக்கிறேன் என்று ஒரு உண்ணாவிரதம் இருந்தாரே, அவனை எத்தனை பேர் ஆதரித்திருக்கிறோம்? இதோ கேரளாவிலே இருந்து கொண்டு வந்து குப்பை கொடிகளை கொட்டி விட்டார்களா? தமிழ்நாடு அரசாங்கம் வருகிறது, இந்திய ஒன்றியம் வரை பேச்சு நீங்கிறது, கேரளா உடனடியாக குப்பை கொடி எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லி இதே பசுமை தீர்ப்பாயத்திலே தீர்ப்பை வாங்குகிறார்கள். இதே நீதிமன்றம் சட்டமன்றம் எல்லாம் தீர்மானங்களை போடுகிறது. கேரளாவில் இருந்து கொண்டு வந்து கொட்டப்பட்ட தமிழ்நாட்டில் குப்பைகள் உடனடியாக வழி தள்ளப்பட்டு தன் கணக்கிலே கேரளா விற்க போகிறது. ஐயோ, கேரள மக்கள் கொட்டி விட்டார்கள் என்று கொதித்திருந்த கூட்டம் இதோ திருப்பூர் மக்கள் எங்கள் மீது கொட்டி விட்டார்கள் என்று நாம் கொந்தளிக்க வேண்டாமா? ஏன் இந்த கோபம் நமக்கு வரவில்லை? இன்னும் நாம் அமைதி மறுத்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை சதீஷ் 8வது நாள் போராட்டத்தை தொடர்வேன் என்று சொல்லியிருந்தால் அதற்கும் கைதட்டி ஆதரித்து பேசிவிட்டு தானே கடந்திருப்போம். யாராவது நினைத்தீர்களா? இன்று சதீஷ் பற்றி நினைப்பதை நிறுத்திவிட வேண்டும், பழச்சாறு முடித்துவிட வேண்டும், இதை முடித்துவிட வேண்டும், இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு வர வேண்டும் என்று யாராவது நினைத்தீர்கள்? உங்கள் நெஞ்சில கை வைத்து மனசாட்சியை தொட்டு சொல், உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் கேட்கிறேன். சதீஷ் இன்று போராட்டத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து இந்த இடத்திற்கு வந்தவர்கள் எத்தனை பேர்? அப்படியானால் எதை நோக்கி இந்த போராட்டம் போகிறது? எதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம்? இந்த உண்ணாவிரதம் அவர்கள் காதுகளுக்கு விழவில்லையே, இந்த பட்டினி அவர்கள் காதுகளுக்கு விழவில்லையே, இந்த பாட்டில்கள் தொங்குவது அவர்கள் காதுகளுக்கு விழவில்லையே, அவர்கள் கண்களில் பார்க்கவில்லையே. இந்த நீர் அவர்கள் வீட்டில் வருவதை அவர்கள் திரும்பி பார்க்க மாட்டார்கள் என்பதுதானே உண்மை. நான் உங்களிடத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறேன். சதீஷ் நினைத்ததை நான் சொல்கிறேன். இதோ உங்கள் நிறுவனம் ஈசன் நினைத்ததை நான் சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய உறவுகள் நினைத்ததை நான் சொல்கிறேன். இனிமேல் ஒரே ஒரு குப்பை தகரத்திலே குப்பையை அள்ளி வந்து அவன் இந்த இடத்தில் கொட்டினாலும் நாம் அனைவரும் கூடைகளிலே குப்பைகளை எடுத்துக்கொண்டு அமைச்சர் வீட்டின் முன்னால், அதிகாரிகள் வீட்டின் முன்னால் திருப்பூர் மாநகராட்சியிலே கொட்டுவோமா? உறுதியாக கொட்டுவோமா?
கொட்டுவோம்.
இனிமேல் வண்டிகள் வந்தால் வண்டிகளை மறித்து அனுப்புவோம். அந்த குப்பைகளை எடுப்போம். நாங்கள் கொண்டு சென்று கொட்டுவோம் என்று உறுதிமொழியை எடுத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் வாய் வீச்சு சொல்லிவிட்டு போவதற்கு வரவில்லை. குப்பை கொட்டைகளை நீங்கள் குப்பைகளை கொட்டுவதற்காக எடுத்து வரும் கூடையிலே எனக்கும் ஒரு கூடையை சேர்த்து எடுத்து வாருங்கள். நானும் உங்களோடு சேர்ந்து களத்தில் வந்து நின்று குப்பைகளை அதிகார வர்க்கத்திற்கு எதிராக கொட்டுவோம். மாடியில் இருந்து கொட்டினால், மாடியில் இருந்து கொட்டினால் குப்பை மட்டும்தான் கீழே வரும். மாடியில் இருந்து கொட்டினால் குப்பை மட்டும்தான் கீழே வரும். ஆனால் கீழே இருந்து கொட்டினால் அந்த மாடி அழியும் என்பதை ஒரே ஒரு நிரூபித்து காட்டுங்கள். உணர்வு கொள்ளுங்கள், ஒரே ஒரு முறை உணர்வு கொள்ளுங்கள். உங்கள் சந்ததி பிழைத்துக் கொள்ளும், உங்களுக்கு பின்னால் வரும் சந்ததி பிழைத்துக் கொள்ளும். நீங்கள் பிழைத்துக் கொள்ளாமல், விழித்துக் கொள்ளாமல் விட்டுவிட்டால் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நாசமாகத்தான் போகும். நன்றி.